கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். குப்பை எடுக்கல நீங்க சொல்றீங்க. குப்பை நாங்க
என்ன தலைவரே?
100 வீடியோ போட்டாலும் அவருடைய கருத்துக்கள் மக்கள் மத்தியில் எடுபடாது.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது?
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
எதற்கு? குப்பையை அல்ல சொல்லியதற்காகவா? மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டது இதற்குத்தானா? ஆதாரம் இல்லாமல் எந்த குற்றச்சாட்டையும் வைக்கவில்லை.
அவர் வந்து 4.5 வருஷமா இருந்தாரு. இங்க வந்து உட்கார்ந்து இந்த மாதிரி பொள்ளாச்சி நகராட்சியில் குப்பை இருக்குன்னு சொல்றாரா?
ஏய் பங்காளி, என்னையா வெளியே சலம்பலு?
அந்த பள்ளம் பஸ் ஸ்டாண்ட் இன்னைக்கு அனுப்பிச்சிட்டீங்க.
ஒண்ணுமே சொல்லவே வேணாம்.
அனுப்பிச்சாச்சு ஐயர்.
உங்க பள்ளம் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன்.
நீங்க தினமும் ஆய்வு செஞ்சு அனுப்புனா நான் ஒரே நாள்ல பார்த்து தான் முடிச்சு விட்டுறேன்.
இன்னைக்கு 2-3 பள்ளம் பஸ் ஸ்டாண்டுக்கு இருக்கும். நீங்க போன இந்த செப்டம்பர்ல தூர் வாரினீங்கிறதுக்கு அடையாளமே இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி 5 ஆண்டு காலம் நான் ஒவ்வொரு ஆண்டும் தூர் வாரினேன்.
சுகாதார பணிகளை முடக்காதே. அகற்றவில்லை, அகற்றவில்லை, குப்பைகளை அகற்றவில்லை.
எல்லா கட்டத்திலையும் மக்களோட இருந்து மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்கிற பாடத்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, நம்ம அண்ணன் எடப்பாடியார் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் மக்களோடு தான் நாங்கள் இருப்போம் எப்பவுமே.
பொள்ளாச்சி அதிமுக மக்கள் பணியை சொல்லிட்டோம். திமுக மக்கள் பணி பற்றி சொல்ல வேண்டாமா? Part 2 coming soon.